என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை மிகவும் நேசிக்கிறார். உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்ய சித்தமுடையவராயிருக்கிறார். இந்த நாட்கள் விசேஷமாக ஜெபத்திற்கென்று நாம் ஒதுக்கி ஆண்டவருடைய ஆலோசனையின்படி இந்த வருஷத்தின் கடைசியிலே கர்த்தரோடு இசைந்து காத்திருக்கிறோம். இந்த காத்திருக்குதல் நம்முடைய வாழ்க்கையில என்ன நன்மைகளை கொண்டு வரும் என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆண்டவருடைய சமூகத்தில் காத்திருந்த பொழுது ஒரு நாள் ஆண்டவர் இந்த வருஷத்தின் கடைசியில் 100 நாட்கள் என் சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொன்னார். எனக்கு மலைப்பா இருந்தது. ஆண்டவரே, 100 நாட்களா? 100 நாட்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது கர்த்தர் சொன்னார், நீயும் எனக்காய் காத்திருக்க வேண்டும், என் ஜனங்களையும் காத்திருக்க சொல்ல வேண்டும் என்று சொன்னார். இதற்கு நான் அறிவிப்பு கொடுத்த பொழுது யார் வருவார்? அதிகாலையில் 5லிருந்து 6 வரைக்கும், இரவிலே 9லிருந்து 10 வரைக்கும் என்று நான் யோசித்த பொழுது நூற்றுக்கணக்கான மக்கள் உற்சாகத்தோடு ஜெபத்திலே வந்து கலந்து கொண்டதை கண்டு ஆச்சரியப்பட்டேன். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் அற்புதமாய் அந்த ஜெபத்தை நடத்தி கொண்டு வருகிறார். எதற்காக தேவன் நம்மை காத்திருக்க சொல்லுகிறார் என்று வேதத்தில் பல வசனங்கள் இருக்கிறது. ஒரு வசனத்தை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். அப்போஸ்தலர் நடபடிகள் 1ஆம் அதிகாரம் 5வது வசனம். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். ஆண்டவர் மரித்து உயிரோடு எழுந்து பரமேறி சென்ற போது தன்னுடைய சீஷர்களுக்கு ஒரு காரியத்தை சொன்னார். நீங்கள் எருசலேமை விட்டு போகாதிருங்கள், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொன்னார். 10 நாட்கள் காத்திருந்தார்கள். என்ன செய்திருப்பார்கள்? பாடியிருப்பார்கள், துதித்திருப்பார்கள், ஜெபித்திருப்பார்கள். அவசியமான வேலைகளை அல்லாமல் மீதி எல்லா வேலைகளையும் ஒதுக்கி இருப்பார்கள். ஒதுக்கி தேவனுடைய சமூகத்தில் அவர்கள் காத்திருந்து ஜெபித்த பொழுது பிதா வாக்குத்தத்தம் செய்த பரிசுத்த ஆவியானவர் அவர்கள் மேல் ஊற்றப்பட்டார். ஒருவேளை இந்த 10 நாட்களில் ராஜ்யத்தை தருவார் என்று பலரும் நினைத்திருக்கலாம். ஆண்டவர் அதையெல்லாம் செய்யவில்லை. அவருடைய எதிர்பார்ப்புகள் வேறாயிருந்தது, ஆண்டவர் கொடுத்தது வேறாயிருந்தது. எனக்கு அன்பானவர்களை, நீங்களும் கூட இந்த வருஷத்தின் கடைசியிலே நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் உங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்ததை நிறைவேற்றுவார். ஆண்டவருக்கு காத்திருக்கும் பொழுது நாம் என்ன செய்வோம்? நம்மையே சுத்திகரிப்போம், கர்த்தரிடத்தில் மன்றாடுவோம், நெருங்கி சேருவோம், அவருடைய அன்பை உணர்ந்து கொள்ளுவோம், கிருபையை பெற்றுக்கொள்ளுவோம், எப்படி ஜெபிக்க வேண்டும் என்ற ஞானத்தை தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் சத்துருவின் திட்டங்களை அடையாளம் காட்டி தருவார். யாருக்காக ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி கொடுப்பார். அடுத்து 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 ஆழங்களுக்குள் தேவன் உங்களை நடத்தி செல்வார். கர்த்தர் இப்படி சொன்ன பிறகு நான் பல தேவ பிள்ளைகளோடு பேசும் பொழுது அவர்கள் எல்லாரும் சொன்ன காரியம் என்னை ஆச்சரியப்பட வைத்தது. நாங்களும் 100 நாட்கள் ஜெபிக்கிறோம், இது 78வது நாள், நாங்களும் 100 நாள் ஜெபிக்கிறோம், 70 நாட்கள் முடிந்து விட்டது என்று எனக்கு ஆச்சரியமா இருந்தது. எப்படி ஆண்டவரே முழு உலகத்திலும் உம்முடைய பிள்ளைகளை 100 நாட்கள் ஜெபிக்க சொல்கிறீர் என்றால் அதன் பின்னாக ஏதோ ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது என்று இன்னும் காத்திருக்கிறோம். இன்றைக்கு உங்களோடு கூட நான் பேசுகிற இந்த நாள் 28வது ஜெப நாள். எனக்கு அன்பானவர்களே, நீங்களும் இந்த ஜெபத்தில் கலந்து கொண்டு ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்ச்சி அடையவும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற கட்டுகளிலிருந்தெல்லாம் விடுதலை பெறவும், சரீரத்திலே ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்ளவும், வரப்போகிற புதிய ஆண்டுக்கு ஆயத்தமாகவும் உங்களையும் அன்போடு கூட அழைக்கிறேன். நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொன்ன ஆண்டவருடைய கட்டளை இன்றைக்கு உங்களுக்கு நேராய் வருகிறது. என் அன்பு சகோதரி, அன்பு தாயே, தேவனோடு தனிப்பட்ட விதத்தில் நீங்கள் காத்திருக்க தீர்மானியுங்கள். குடும்பமாய் காத்திருக்க தீர்மானியுங்கள். வாலிப பிள்ளைகளே, நீங்கள் கூட ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த வருஷத்தின் கடைசியில காத்திருக்கும் பொழுது நிச்சயமாகவே உங்கள் வாழ்க்கையில் தேவனது வாக்கு தத்தம் நிறைவேறும். அவர் வாக்கு பண்ணின ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களையும் பூமிக்குரிய ஆசீர்வாதங்களையும் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். ஜீவனுள்ள தேவனே, அன்பின் ஆண்டவரே, நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று சொன்னீங்கப்பா. உங்களுக்கு நன்றி ஆண்டவரே. சீடர்கள் உம்முடைய வார்த்தையை கேட்டு 10 நாட்கள் காத்திருந்த பொழுது அவர்கள் மேல் பரிசுத்த ஆவியின் அருள் மாறி வந்து பொழிந்தது போல ஆவிக்குரிய எழுச்சி, சபையிலே ஒரு பெரிய எழுப்புதல், ஆண்டவரே புதிய ஏற்பாட்டு திருச்சபை பிறந்த அந்த நன்னாள், இவைகள் எல்லாம் அன்றைக்கு நிறைவேறியதே ஆண்டவரே. உங்க பிள்ளைங்க வாழ்க்கையிலும் புதிய துவக்கங்கள் உண்டாகும்படி, புதிய ஆசீர்வாதங்கள் உண்டாகும்படி, ஆவியின் அருள் மாறி உண்டாகும்படி உங்க பிள்ளைகளும் சில குறிப்பிட்ட நாட்களை நியமனம் செய்து உம்மிடத்தில் காத்திருக்க அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உம்முடைய அன்பின் கரம் கூடர்ந்து வழி நடத்தட்டும். ஆசீர்வதிங்க. ராஜாதி ராஜா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, இந்த நாட்கள் ஆண்டவரை தேடுகிற நாட்கள். இந்த நாட்கள் ஆண்டவரிடத்தில் தரித்திருந்து ஜெபத்திற்கென்று நேரத்தை ஒதுக்குகிற நாட்கள். உங்களை வேறுபடுத்தி தேவனோடு தரித்திருங்கள். பெரிய காரியங்களை இந்த நாட்களில் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நினைவோடு இந்த நாளை துவங்குங்கள். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.